Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். அங்கே மெடிக்கல் கேம்பில் எல்லாருக்கும் இப்போதைக்கு வந்து இந்த விஷம் உடம்புல ஏறாமல் இருக்கிறதுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடுவோம். இதைத்தான் நம்மளால் பண்ண முடியும். ஏன்னா இவ்வளோ பேர்த்தையும் காப்பாற்றுறாந்தா இங்கே அதுக்கு தகுந்த மருந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை. அதனால் இவங்களுக்கு இப்போதைக்கு தடுக்கிறதுக்கு, இப்போதைக்கு விஷம் ஏறாமல் இவங்களை தடுக்கிறதுக்கு இப்போ ஒரு ஊசி எல்லாத்துக்கும் போட்டுட்டு அதுக்கப்புறம் இவங்களை மதுரைக்கு கூட்டிகிட்டு போவோம். அங்கே தான் இதுக்குள்ளே மருந்தை நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க பெரிய டாக்டரு. அதை கேட்ட அப்புத்தா சொல்கிறாங்க, அம்மா டாக்டர் அம்மா, எப்படியாவது என் குடும்பத்தில் உள்ளவங்களெல்லாம் காப்பாற்றிருங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரம் அங்கே சித்தர் ஒருத்தர் வர்றாரு. அவர் வந்து சிரிக்கிறாரு. என்ன இங்கய்யா, எதுக்குயா சிரிக்கிறீங்க? இங்கே உயிருக்கு எல்லாரும் போராடிக்கிட்டு இருக்காங்க, இந்த நேரம் பார்த்து நீங்கள் சிரிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் கேட்குறாங்க. அப்போ தான் வந்து அந்த சித்தர் சொல்கிறாரு, இங்கே உள்ள உயிர்களெல்லாம் பொழைக்கணும்னா நீ இந்த மலை அடிவாரத்தை விட்டு கீழே இறங்குனாலே அந்த பஸ்ஸில் இருக்கிற அத்தனை உயிரும் போயிடும். அவங்க யாரையும் ஒரு உயிரை கூட உங்களால் காப்பாற்ற முடியாது. இந்த எல்லையை விட்டு தாண்டினீங்கன்னா ஒரு உயிர் கூட பொழைக்கிறதுக்கு சான்ஸே இல்லை அப்படிங்கிறாரு. இதை கேட்டு எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ இதுக்கு என்னதான் முடிவு அப்படிங்கிறாங்க. அப்போதான் அப்புத்தா சொ கேட்குறாங்க, ஐயா உங்களை மலை போல் நம்பி இருக்கோம், தெய்வ உருவத்தில் வந்திருக்கீங்க, ஏதாவது ஒரு நல்ல வாக்கு சொல்லுங்கய்யா, அப்போ இந்த உயிரை காப்பாத்துறதுக்கு என்னதாயா வழி அப்படின்னு சொல்கிறாங்க அப்பத்தா. அப்படின்னு அப்பத்தா கேட்குறாங்க. அப்போதான் அந்த சித்தர் சொல்கிறாரு, இங்கே பாருங்க, இதுக்கு ஒரே வழி அந்த அசுரவண்டு இருக்கிற இடத்துல அந்த மருந்தை கொண்டு வர்றது தான் இதுக்கு ஒரே வழி. அந்த மருந்துனால தான் இவங்களை எல்லாரையும் காப்பாற்ற முடியும். நீங்கள் வேற எந்த முயற்சி எடுத்தாலும் இந்த உயிர்களை காப்பாற்ற முடியாது அப்படின்னு அந்த சித்தர் சொல்கிறாரு. இதை கேட்டு தமிழும் சேதுன்னு சொல்கிறாங்க, அதை வந்து எப்படியாவது நாங்கள் போய் எடுத்துகிட்டு வந்துடுறோம், அதுக்கு எங்களுக்கு ஏதாவது வந்து நீங்கள் ஏதாவது உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி அந்த சித்தர்கிட்ட கேட்குறாங்க. அப்போ தான் அந்த சித்தர் வந்து தமிழையும் சேதையும் பார்த்து சொல்கிறாங்க, இதுக்கு ஒரே வழி தான் இருக்குது, அதுவும் என்னால் முடிஞ்ச வரையிலையும் உங்களுக்கு அதை முயற்சி பண்ணி நான் கொடுக்குறேன். ஆனால் இது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம், இதை வந்து நீங்கள் சரியாக செஞ்சிட்டிங்கன்னா அந்த மருந்தை எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்படி இதை சரியாக செய்யலை அப்படின்னா அந்த மருந்தை போய் நீங்கள் எடுக்க முடியாது. அதுக்கப்புறம் நீங்கள் என்னைய சொல்லி வருத்தப்படுறதுல எதுவும் இல்லை. நான் சொல்கிறபடி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த மருந்தை கொண்டு வந்துடலாம். ஆனால் இது ரொம்ப கஷ்டமான ரிஸ்கான வேலை அப்படிங்கிறாப்புல. அதுக்கு தமிழ் சொல்கிறாங்க, என்ன ரிஸ்காக இருந்தாலும் பரவாயில்லங்க பரவாயில்லங்க ஐயா, நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் முயற்சி பண்ணி அந்த மருந்தை கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் அந்த இடத்துக்கு சாதாரணமெல்லாம் போக முடியாதுமா அப்படிங்கிறாப்புல. இல்லையா, நீங்கள் மனசு வச்சா எங்களால் முடியும், உங்களால் முடிஞ்சா எங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்க, இத்தனை உயிர்களையும் நீங்கள் தெய்வமாக இருந்து காப்பாற்றணும் அப்படின்னு தமிழ் கேட்குறாங்க. அப்பத்தாவும் சொல்கிறாங்க, ஐயா இவ்வளவு தூரம் வாக்கு கொடுத்துட்டீங்க, நீங்கள் எப்படியாவது இந்த உயிர்களை காப்பாற்றுறதுக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு அப்பத்தாவும் சொல்கிறாங்க.
அப்போ சித்தர் சொல்கிறாரு, அந்த காட்டுக்குள்ளே போகிறவங்களுக்கு மட்டும் நான் ஒரு தாயத்து தர்றேன், அதை மட்டும் கையில் கட்டிக்கங்க. கட்டிக்கிட்டு அந்த காட்டுக்குள்ளே போங்க. அதுக்கப்புறம் ஒரு மந்திரம் சொல்கிறேன், அந்த மந்திரத்தையும் நீங்கள் விடாமல் சொல்லிக்கிட்டு போகணும். அங்கே காட்டுக்குள்ளே போனதும் அங்கே அசுரம் வந்து உங்களை தாக்க ஆரம்பிக்கும். அந்த நேரம் ஒரு மந்திரக்கோள் மாதிரி உங்கள்கிட்ட கொடுக்குறேன், அதை நீங்கள் காட்டினீங்கனாலே அதில் தீப்பந்த மாதிரி எரியும். ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் மந்திரத்தை மட்டும் நீங்கள் விட்டுறவே கூடாது. அந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். உச்சரிச்சுக்கிட்டே இந்த மந்திரக்கோளையும் காட்டினீங்கன்னா உங்கள் பக்கமே அந்த அசுரம் ஒன்று நெருங்காது. அந்த மந்திரக்கோளில் தீப்பந்த மாதிரி எரிய ஆரம்பிக்கும். அதனால அதை பார்த்து அந்த அசுர வண்டுகள்லாம் கிட்டத்தில் வர பயப்படும். அந்த சமயம் அங்கே போய் அந்த மருந்தை நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துட்டு வரையிலையும் நீங்கள் அந்த மந்திரத்தை மறந்துடவே கூடாது. அதே மாதிரி அந்த மந்திரக்கோலை எங்கேயுமே நீங்கள் கீழே வச்சிடக்கூடாது. இதை இதை ரெண்டையும் நீங்கள் கரெக்டாக செஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லா உயிர்களையும் காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி ஐயா, நாங்கள் கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்துக்கிறோம். இப்பயே எங்களுக்கு கையில் கா தாயத்தை கட்டி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சேதும் கையை நீட்டுறாங்க. அவங்க கையில் தாயத்தை கட்டி விட்டுட்டு ஒரு மந்திரக்கோள் மாதிரி இருக்குது, அதையும் கொடுத்து அந்த சித்தர் வழி அனுப்பி விடுறாரு. காட்டுக்குள்ளே அந்த அசூர வண்டு இருக்கிற இடத்துக்கு தமிழும் சேதும் போய்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.